ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
கும்பகோணத்தில் வசித்து வந்த திரு சதாசிவம் ஒவ்வொரு அனுஷ தினத்தன்றும் காஞ்சியில் பெரியவாள் இருக்கிறாரா என்று உறுதி செய்து கொண்டு தன் பயணத்தை தொடங்கி விடுவார். வேறு எங்கேனும் முகாமிட்டிருந்தால் அப்போது பயணிக்க மாட்டார். அப்படி ஒரு அனுஷ தினத்துக்கு மாலை பழங்கள் கல்கண்டு வாங்க போனவருக்கு சின்ன அதிர்ச்சி. ஒரு கடையும் காணவில்லை. அவரின் முகத்தை பார்த்த வியாபாரி, என்ன சாமி பையும் கையுமா கடைக்கு போறியா? மெட்ராஸ்ல ஏதோ அரசியல் பிரச்சனையாம். ஒரு கட்சிக்காரங்க கூட்டமாக வந்து எல்லா கடைகளையும் மூடச் சொல்லி உத்தரவு. அட ஈஸ்வரா, வெளியூருக்கு பஸ்ஸெல்லாம் போகிறதோ என்று கேள்வி கேட்டார். கடையே பூட்ட வச்சுட்டாங்க, பஸ்ஸெல்லாம் எங்கே விடுவாங்க? பிறகு மனைவியிடம், என்ன ஜானகி இப்படி ஆயிடுத்து, நாளைய அனுஷத்துக்கு காஞ்சிபுரம் போக முடியுமான்னு தெரியலே என்று கலங்கியவர் மகா சுவாமிகளை மனதுக்குள் நினைத்து பிரார்த்தனை செய்து கொண்டார். பிராப்தம் இருந்தா அங்கே இருப்போம் என்று சொல்லிவிட்டு வீட்டு வாசலில் இரு பக்கத்தையும் பார்வையால் துழவிக் கொண்டிருந்தார். வாசலில் நின்று கொண்டிருந்த சதாசிவத்தின் அருகே ஒரு வெள்ளை நிற அம்பாசிடர் கார் வேகமாக வந்து நின்றது. பஞ்சகச்சம் அணிந்து தும்பை பூ மாதிரியான வெள்ளை நிறத்தில் சட்டையுடன் விபூதி தரித்த ஒருவர் காரிலிருந்து கீழே இறங்கினார். சார் நமஸ்காரம், என் பேர் சங்கரன், உள்ளே இருக்கிறது என் மனைவி, தஞ்சாவூர்லேருந்து வந்து நிற்கோம். மனைவிக்கு திடீர்னு தலைவலி, அவளுக்கு நல்ல டிகிரி காப்பி சாப்பிட்டா சரியாயிடும். இன்னைக்கு பார்த்து ஓட்டல் எதுவும் இல்லை, உங்களுக்கு சிரமம் இல்லைன்னா ரெண்டு பேருக்கு ஸ்ட்ராங்காக காப்பி போட்டு கொடுக்க முடியுமா? தாராளமாக உள்ளே வாங்கோ, காப்பி என்ன டிஃபன் வேணும்னா கூட பண்ணித்தரேன் என்று கனிவாக சொன்னார். மணக்கும் காப்பியை குடித்துவிட்டு வாயார வாழ்த்தினார்கள். அப்போது சதாசிவம், இப்போ எதுவரைக்கும் பயணம் பண்ணி கொண்டிருக்கிறேன், ஒருவேளை சென்னை என்றால் தொற்றிக்கொள்ளலாமே என்று ஒரு நப்பாசை. நான் காஞ்சிபுரத்திலே பெரியவாளை தரிசிக்கப் போய்க் கொண்டிருக்கிறேன். ஆறு மாதம் ஆஸ்திரேலியாவில் இருந்துவிட்டு போன வாரம்தான் தஞ்சாவூர் வந்தேன். நாளைக்கு அனுஷமாயிருக்கு, நீங்களும் வரையலா என்று அழைப்பு விடுத்தபோது சதாசிவம் தம்பதிகளுக்கு அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை.
அவர்களை மடத்து வாசலில் இறக்கிவிட்ட சங்கரன், உங்களை இறக்கி விடுவதற்காகத்தான் இங்கே வந்தேன்.
நண்பர் பக்கத்திலே இருக்கார், அவர் கிரகத்தில் தங்கிவிட்டு நாளைக்கு காலையில் உங்களை வந்து பார்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு நகர்ந்தார் சங்கரன். காலை மடத்துக்கு அருகேயுள்ள கடைகளில் வாங்கிய பழங்கள், கல்கண்டு, புஷ்பம் போன்றவற்றை ஒரு மூங்கில் தட்டில் எடுத்துக்கொண்டு பஞ்சகச்சம் மற்றும் அடிசார் உடையுடன் பெரியவா தரிசனத்துக்காக காத்து கொண்டிருந்தார் சதாசிவம்.
சங்கரனை இடையிடையே தேடினார், நன்றி சொல்ல வேண்டும் என்ற அளவில். ஸ்ரீமடத்தின் உதவியாளர் ஒருவர் சதாசிவத்தின் தோளைத் தொட்டு, மாமா கூப்பிட்டு கொண்டே இருக்கேன், அப்படி யாரை தேடுறேல்? பெரியவா உங்களை கூப்பிடுறா, வாங்கோ என் பின்னால் என்று சொல்லிவிட்டு விறுவிறு என நடந்தார். பின்தொடர்ந்தனர் தம்பதிகள். வாப்பா சதாசிவம், கும்பகோணத்திலே உனக்கு பழம் எதுவும் கிடைக்கவில்லையா? அதான் மடத்து வாசலிலே வாங்கி வந்திருக்கே. ஆடித்தான் போனார் சதாசிவம். ஆமாம் பெரியவா, அங்கே ஏதோ பிரச்சனை, கடைகளும் இல்லை, பஸ்ஸும் இல்லை. அதான் சொகுசா கார்ல ரன்னா தூங்கிண்டே மடத்துக்கு வந்துட்டியே, அப்புறம் என்ன? இந்த பிரசாதத்தை நீட்டவும். என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் பிரசாதத்தை வாங்கி கொண்டு கண்களில் ஒற்றிக்கொண்டார். பிறகு சங்கரன்னு ஒருத்தர், அவர்தான் தன்னோட கார்ல என்னை கூட்டிக் கொண்டு வந்து நேற்று ராத்திரி இறக்கிவிட்டு போனார், அவருக்குத்தான் நன்றி சொல்லணும் என்றார் குழைவாக. மடத்துக்கு வரணும்னு நினைச்சே வந்துட்டே, இனிமே சங்கரனாவது கிங்கரனாவது பெரும் குரல் எடுத்து சிரித்தது அந்த பிரம்மம். சதாசிவத்துக்கு ஏதோ புரிவது போல் இருந்தது, ஆனால் புரியாதது மாதிரியும் இருந்தது. பஸ் எல்லாம் ஓட ஆரம்பிச்செடுத்து மடத்திலே போஜனம் பண்ணிட்டு ஜாக்கிரதையா ஊர் போய் சேரு என்று ஆசீர்வதித்தார் பெரியவா. நடந்து முடிந்த காட்சிகளின் பிரமிப்பிலிருந்து மீள முடியாமல் வெளியே வந்த சதாசிவம் நேற்று இரவு தான் மடத்து வாசலில் இறங்கிய பொழுது பணியில் இருந்த வாட்ச்மேனை கண்டு அருகில் அழைத்து, ஏம்பா, நேற்று ராத்திரி பன்னிரண்டு மணிக்கு ஒரு வெள்ளை அம்பாசிடர் காரில் நான் மடத்து வாசலிலே இறங்கின போது ஒரு பெரியவர் வண்டி ஓட்டி கொண்டு வந்தாரே, அவர் திரும்ப வந்தாரா இன்னைக்கு என்று கேட்டார். என்ன சாமி, நேற்று ராத்திரியா? எனக்கு டியூட்டியே இல்லையே, காலையில தான் வந்திருக்கேன். சதாசிவம் மீண்டும் அதிர்ந்தார். இல்லைப்பா, நேற்று ராத்திரி உன்னை பார்த்தேனே, இதே இடத்திலே வாசல்லே என்றார். என்ன சாமி, நீங்க சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்றீங்க, நேற்று ராத்திரி செக்யூரிட்டிக்கு ஆளே இல்லை என்று சொல்லிவிட்டு போனார். சதாசிவத்தின் கண்களில் ஜலம் துளும்பியது. அப்படியென்றால் நேற்று இரவு என்னையும் என் மனைவியும் கும்பகோணத்திலிருந்து இங்கு கூட்டிக் கொண்டு வந்த சங்கரன் யார் என்று மனம் நெகிழ்ந்து அரற்றினார். சர்வமும் உணர்ந்த சங்கரனாக அவருக்கு மகாபெரிவா ஒரு வினாடி காட்சி தந்து மறைந்தார். பெரியவா என்று பெரும் குரல் எடுத்து அழைத்து மடத்தின் வாசலில் மண் தரையில் பெரியவா இருக்கும் திசையை நோக்கி சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்தார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.